Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாத பலன்கள், தமிழ் மாத பலன்களை இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறோம் இந்த மார்கழி மாதத்திலிருந்து. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பீடா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மாதம் வந்து எதுவும் சுப நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக அப்படி கிடையாதுங்க. பீடம் எப்படி வந்து ஒரு மூலவர் சந்நிதி இருக்கோ அந்த சந்நிதி, அந்த மூலவரை வந்து ஒரு பீடத்து மேலே தான் நம்ம பிரதிஷ்டை பண்ணுவோம். அந்த பீடம் அப்படிங்கிறது வந்து அந்த வார்த்தை தான் பீடான்னு மாறிடுது. பீடம் அப்படிங்கிறது வந்து நவ பன்னெண்டு மாதங்களுக்கும் நவக்கோள்களுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இது என்ன மார்கழி மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்படி வந்து மனுஷங்களுக்கு வந்து இந்த விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். அதாவது விடிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி இரண்டரை நாழிகைகள், கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. இந்த டூ ஹவர்ஸ் ஆறு மணிக்கு சூரிய உதயம்னா நாலு மணிலேருந்து ஆறு மணி அந்த ரெண்டு மணி நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பூமிக்கு பூமியுடைய சுழற்சி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அந்த பூமிங்கிறது வந்து நம்ம பூமியுடைய ஆறு மாதம், அதாவது உத்தராயண தட்சிணாயன காலங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் அது வந்து தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. இது ரெண்டும் சேர்ந்தது. உத்தராயணம் ஆறு மாதம், தட்சிணாயனம் ஆறு மாதம். ஆடி முதல் மார்கழி மாதம் கடைசி வரை தட்சிணாயனம், அது வந்து தேவர்களுக்கு ராப்பொழுது. உத்தராயணமான தை மாதம் முதல் ஆ ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த உத்தராயண காலம்ங்கிறது வந்து பகல் பொழுது தேவர்களுக்கு. நமக்கு எப்படி விடியற்காலை வந்து ரொம்ப உஷத்காலமாக இருக்கோ அது மாதிரி இந்த தேவர்களுக்கு உண்டான மா விடியற்காலை பொழுதுங்கிறது வந்து மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் வந்து நம்ம பூமிக்கு வந்து ஓசோன் லேயர்லேருந்து நிறைய ஆக்சிஜன் சப்ளை இருக்கும். அதாவது விடியற்காலையில் எப்படி நமக்கு வந்து ஏர்லி மார்னிங் வந்து ரொம்ப ப்ரீஸ் இருந்து ரொம்ப இதமாக இருக்குமோ அந்த டைம் வெளியில் போகிறதுக்கே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸோ அதனால தான் மார்கழி மாதத்தில் நிறைய பேர் சீக்கிரம் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க நம்ம முன்னோர்கள். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தை முதலாக கொண்டு நம்ம தமிழ் மாத பிறப்பு பலன்களை, தமிழ் மாத பலன்களை நம்ம Aksara Annamalai நேயர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இந்த மார்கழி மாதம் என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதி என்னைக்கு ஆரம்பிக்கிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினாலாம் தேதி வரை மார்கழி மாதம் முப்பது நாட்கள். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மார்கழி நாலாம் தேதி, அதாவது டிசம்பர் பதின் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு வந்து ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒன்று கார்த்திகை விரதம். அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றுங்கிறது வந்து மார்கழி பதினாறாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை விரதம், கிருத்திகை நட்சத்திரங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்பறை சதுர்தசி திதி அன்னைக்கு டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, ஆருத்ரா அபிஷேகம். ஆருத்ரா தரிசனம் வந்து டிசம்பர் டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் ஜனவரி ரெண்டு சாரி ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஆருத்ரா தரிசனம், ஜனவரி மூணாம் தேதி ஆருத்ரா அபிஷேகம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய விசேஷமான நாள், அதாவது நடராஜருக்கு உண்டான விசேஷமான நாள். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சங்கட சதுர் சதுர்த்தி ஜனவரி ஆறாம் தேதி அன்னைக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜ தனுர்மாத பூஜை முடிவு, அதாவது ஜனவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு தனுர் மாதம் பூஜை முடிவு. ஜனவரி பதினாலாம் தேதியும் தனுர்மாத தனுர்மாத பூஜை உண்டு. ஆனால் அன்னைக்கு போகி பண்டிகை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அன்னைக்கு ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மதியம் மூன்று மணி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகர சங்கராந்தி நாள். அந்த தை மாதம் பிறப்புங்கிறதுனால தைப்பொங்கல் அன்னைக்கு தான் கொண்டாடுறோம், ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. ஜனவரி பதினாலு போகி பண்டிகை, ஜனவரி பதினைந்து தைப்பொங்கல், தை மாத பிறப்பு. இந்த மாதத்தில் இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து குறிப்பாக வந்து குரு வந்து மிதுன ராசியில் இருக்கார், கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார், தனுசு ராசியில் நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாசத்துல பயிற்சி ஆகுறாங்க. புதன் சுக்கிரன் வந்து மார்கழி மாதத்துல பதினாலாம் தேதி அன்னைக்கு, நாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. ஜன் மார்கழி பதினாலு, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒம்பது அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு, ஜனவரி பன்னெண்டுங்கிறது வந்து இருபத்தி எட்டு, Markazhi matham இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாச கடைசியான ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் மதியானம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதத்துல வரக்கூடிய கிரக பயிற்சிகள் தான். இந்த Markazhi matham ஒன்னாம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு சுவாதி நட்சத்திரத்துல. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களுமே கொஞ்சம் வந்து நரசிம்மர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும்.
இந்த மாதத்திற்கு உண்டான பலாபலன்கள், மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களுக்கான மார்கழி மாத பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், சில கிரகங்கள்லாம் உங்கள் ராசிக்குள்ளே வராங்க. இந்த மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா நான்கு கிரக சேர்க்கை உங்கள் ராசிக்குள்ளே. ஸோ எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக வரக்கூடிய வகையில் இருக்குது. சில விஷயங்களுக்கு நீங்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றியை தரும். சில விஷயங்கள் நீங்கள் உங்களுடைய தோல்வியை அடுத்தவங்களுக்கு பாடமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். நீண்ட நாட்களாக வெளியூர் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாத கடைசியில், அதாவது டிசம்பர் மாத கடைசிக்கு மேலே ஜனவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் மீண்டும் தாயகம் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு முயற்சி எடுத்தால் குடும்பத்தோடு ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பஸ்தானாதிபதியான சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் அவங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார், ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் வந்து ராசியில் இருக்க, விரயஸ்தானத்தில் இருக்க, ராசிக்குள்ளே வராரு. மாத கடைசியில் இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. குரு பார்வையில் இருக்கிறதுனால ஏதாவது, சனி பார்வையில் இருக்கிறதுனால ஏதாவது பாதிப்பு வருமானு கேட்டால், ஆக்சுவலாக சனி பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக கெடுதல் கிடையாது. ஏன்னா குரு பார்வையும் சேர்ந்து இருக்குது. இதில் குரு புதன் பரிவர்த்தனா யோகம், அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய கடல் கடந்த பயணம், நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அது வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஷார்ட் ட்ரிப் போகிறீங்க தெரியுமா, ஃபாரினுக்கு ஒரு ஒரு ஒன் மந்த் போகிறீங்க, டூ மந்த் பிஸ்னஸ் விஷயமா போகிறீங்கன்னா அந்த போகக்கூடிய விஷயத்தில் ஒரு வெற்றி செய்தி உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குது. குரு ராகுவின் குருவின் பார்வையில் ராகு இருக்கிறது உங்களுக்கு குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்தி குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தும். எதிரிகளால் கூட நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். அதே சமயம் கடன் பிரச்சனைகள், கடன் சம்பந்தமாக இருக்குங்க உங்களுக்கு, கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஆனால் அதில் என்ன நல்ல விஷயம் அப்படின்னா உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். தூக்கம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும், ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா தூக்கம் கெடுறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுடைய தந்தை வழியில் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயம் சற்று கவனம் கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் ஒரு புதிய யுக்தியை கையாள்வீர்கள். புதுசாக சில விஷயங்களை பண்ணி, அதுவும் நீங்கள் தங்க நகையாக இருந்தாலும் சரி, இந்த தங்கம் வைரம் வெள்ளி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான உலோகங்கள் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான நேரமாக இருக்கு. அது வெற்றியை தரும், லாபத்தை ஏற்படுத்தும். கடல் கடந்த பயணத்தின் மூலமாகவும் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள், இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், இந்த ராசி பிறந்த பெற்றோரின் குழந்தைகள் செலவுகளை ஏற்படுத்துவார்கள். அது அவங்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கான செலவுகளாக இருக்கும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு கிடைப்பது தாமதமாகும், அல்லது நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்காது. அதனால் நீங்க பெருசா உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. வர வேண்டிய நேரத்தில் தானா வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது. வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா சங்கடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல செவ்வாய் இந்த மாதம் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். லாபாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறனால சொந்த ஊரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ம கௌரவம் இருக்காது. வெளியூருக்கு இப்போ வெளியூரில் வேலைக்கு இருந்தீங்கன்னா கௌரவத்தோடு இருப்பீங்க. பதவி உயர்வு கிடைப்பது தாமதம் ஏற்படும். இந்த மாதாந்திர ப பலன்கள், ஆங்கில மாத பலன்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். அதில் வந்து நம்ம பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதை கேட்டு செய்து வாருங்கள். மார்கழி பாத மாதத்தில் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாமல் ஆதாயத்தை பெறுவதற்கும் எதிரிகளால் வரக்கூடிய சிக்கல்கள் வராமல் இருப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். மார்கழி மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எந்த நல்ல விஷயத்தெல்லாம் துவக்கலாம். திருமண விஷயம் அவாய்ட் பண்ணுவோம், ஏன்னா இது தெய்வத்துக்கு உண்டான மாதம்னு நம்ம ஏற்கனவே இன்ட்ரடக்ஷனில் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் திருமண விஷயத்தை அவாய்ட் பண்ணலாம். ஆனால் பேச்சுவார்த்தைகளை துவக்கலாம். பெண் பார்க்கும் படலம்லாம் பண்ணலாம். திருமணத்தை மட்டும்தான் பண்ணக்கூடாது. தெய்வ காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கான பரிகாரத்தை செய்வது இது சிறந்த மாதமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு சனி இடப்பெயர்வுகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல பலன்களை செய்து வரு பரிகாரங்களை செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், அதாவது மொபைல் எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை ஆசீர்வாதமாக சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.